எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஒரு முறை டி எல் மூடி என்ற தேவ மனிதர் தனது வாழ்க்கையில் வரும் பயங்களை பற்றி ஒரு செய்தி கொடுத்தாராம். பெண்மணி ஒருவர் அவரிடம் வந்து, என் பயத்தை போக்கும் ஒரு வசனம் எனக்கு கிடைத்து விட்டது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்ற வசனமே அது என்று டி எல் மூடியிடம் அவள் கூறினாள். அப்பொழுது டி எல் மூடி அவளை பார்த்து, அதைவிட மேலான ஒரு அனுபவத்தை உனக்கு காட்ட விரும்புகிறேன். ஏசாயா பனிரெண்டு ரெண்டில் நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்ற வசனத்தை சுட்டிக்காட்டி, பயம் வரும்போது கர்த்தரை நம்புவதா அல்லது பயப்படாமல் அவரில் நம்பிக்கையாய் இருப்பதா, எது சிறந்தது என்று கேள்வி கேட்டாராம். உடனே அந்த பெண்மணி பயப்படாமல் கர்த்தரை நம்புவதே மேலான அனுபவம் என்று சொன்னாளாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் தாவீதுடைய உள்ளமும் கர்த்தரை நம்பி தைரியம் கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் வேறு எதற்கும் பயப்பட அவசியமில்லை என்று தைரியமாய் இந்த வசனத்தை அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். தாவீது தேவனுக்கு பயந்தவராக இருந்தபடியால் சத்துருக்களுக்கு முன்பாக தைரியமாக செயல்பட்டார். எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து செயல்படுகிறவராக இருந்தார். தனக்கும் தனது சத்துருக்களுக்கும் இடையே தாவீது ஆண்டவரை முன்னிறுத்துகிறார். யுத்தத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவரது ஒத்தாசை மட்டுமல்ல, ஆண்டவர் அவருக்கு முன்பாக சென்று செயல்பெற்று வெற்றி கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். கோலியாத்திற்கு முன்பாக தாவீது யுத்தம் பண்ணும்போதும், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினால் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் எதிரிகள் எதிர்ப்புகள் நடுவே நாம் கடந்து சென்றாலும் தாவீதை போல எப்பொழுதும் ஆண்டவரை நினைத்து ஆண்டவரிடம் ஜெபித்து நாம் செயல்படும் போது நிச்சயம் நமக்கு தைரியம் கிடைக்கும். தாவீதுக்கு அந்த தைரியம் கிடைத்தது மட்டுமல்ல, ஆண்டவர் அவருக்கு முன்பாக நின்று செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் புத்தகத்தில் முசுக்கட்டை செடிகளின் நுனியிலிருந்து செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது யுத்தத்திற்கு புறப்படு என்று ஆண்டவர் அவருக்கு வழிகாட்டுகிறதை பார்க்கிறோம். பெலிஸ்தீரின் பாளையத்தை முறியடிக்க தேவன் உனக்கு முன்னே புறப்பட்டிருப்பார் என்று அந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கும்போது, நாம் பயப்படாமல் அவரையே நம்பும்போது அவர் நமக்காக செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தாவீது சொன்னது போல நாங்களும் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று எந்த விதமான எதிர்ப்புகளின் நடுவில் நாங்கள் வாழ்ந்தாலும் தைரியமாய் செயல்படுவதற்கு நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கவும் எங்களுக்கு முன்பாக உம்மை வைக்கவும் கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.